என்னங்க இது?
தேங்காய்
அது தெரியுது, இங்கே உடைக்காம எடுத்துட்டு போறீங்க.
சாமிக்கு உடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, எனக்கு அளிக்கப்படுகின்ற இந்த பாராட்டு விழாவிலே முக்கியமான ஒன்றை நான் வலியுறுத்தி கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் நெஞ்சிலே நேர்மை உள்ளவர்களாகவும் நடத்தையில் தூய்மை உள்ளவர்களாகவும் மக்கள் நலத்தை மட்டுமே சிந்திப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். நான் அப்படிப்பட்ட அரசியல்வாதிதான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
இவங்கெல்லாம்
எம்பிய நம்பி வந்திருக்காங்க தம்பி.
பாரு.
ஆ, கந்தசாமி, முனிசாமி, குப்புசாமி உட்காருங்க. போங்கய்யா போங்க. ஏய், நீ வெளியே வாடா, உன் பட்டை கலட்டிடுறேன். ஐயா, இவங்கெல்லாம் நம்ம தொகுதியை சேர்ந்தவங்க. நேத்து நீங்க மீட்டிங்ல பேசுனீங்களா?
என் உயிர் உள்ளவரை இலவச உணவு, இலவச உடை, இலவச வீடு இவைகள் கிடைக்க அரும்பாடுபடுவேன்.
அவருக்கு உடை தேவை, அவருக்கு வீடு தேவை.
அதுக்கே எங்க அழைச்சிட்டு வந்த?
என்னங்குது நேத்து மீட்டிங்ல
பேசினாரியா? ஆனா இதெல்லாம் யாருக்குன்னு சொன்னாரோ?
எங்களுக்கு தானே?
இல்ல, எல்லாம் அவருக்குன்னு தான் அர்த்தம்.
என்னங்குது
லட்சக்கணக்கில் எலெக்ஷன்ல செலவு பண்ணி ஜெயிக்கிறோம். வசதியை நாங்க தேடிக்காம உங்களுக்கு செய்வோம். போங்கய்யா.
புரிஞ்சுக்கிட்டங்க. அடுத்த தடவை வாங்க பாக்கலாம். வரேன் தம்பி. ஓட்டு போடும்போது மட்டும் தவி தவிட்டு போனீங்களே, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? போற போக்குல உங்களுக்கு எல்லாம் கோமம் தான். அப்ப கூட உங்களுக்கு புத்தி வராதே. உனக்கு வராது.